திருவாசகம் 15. திருத்தோள் நோக்கம். திருச்சிற்றம்பலம். பூத்தாரும் பொய்கைப் புனல் இதுவே எனக் கருதி, பூத்தாரும் பொய்கைப் புனல் இதுவே எனக் கருதி, பேய்தேர் முகக்க உறும் பேதை குணம் ஆகாமே. பேய்தேர் முகக்க உறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய். தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். பூத்தாரும் பொய்கைப் புனல் இதுவே எனக் கருதி, பேய்தேர் முகக்க உறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான். கன்றால் விளைவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய. என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான். கன்றால் விளைவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி, துன்றார் குழலினி தோள் நோக்கம் நாடாமோ. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி, துன்றார் குழலினி தோள் நோக்கம் நாடாமோ. துன்றார் குழலினி தோள் நோக்கம் நாடாமோ. என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான். கன்றால் விளைவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய.
குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினி தோள் நோக்கம் ஆடாமோ. துன்றார் குழலினி தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்பூற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம். பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்பூற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம். விருப்பூற்று வேடன சேடறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. விருப்பூற்று வேடன சேடறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்பூற்ற சீரடி வாய் கலசம் ஊனமுதம். விருப்பூற்று வேடன சேடறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி. நண்பால் பாடு தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் மாடாமோ. நண்பால் பாடு தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் நாடாமோ.
கல்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி நண்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் நாடாமோ. சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் நாடாமோ. நிலம் நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலா பகலோன். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயம் மைந்தனொடு என் வகையாய்ப் புணர்ந்து நின்றான். புலனாயம் மைந்தனொடு என் வகையாய்ப் புணர்ந்து நின்றான். உலகேழ் என திசை பத்தென தான் ஒருவனுமே பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. உலகேழ் என திசை பத்தென தான் ஒருவனுமே பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. நிலம் நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயம் மைந்தனொடு என் வகையாய்ப் புணர்ந்து நின்றான். உலகேழ் என திசை பத்தென தான் ஒருவனுமே பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுலுப்பு பட்டு நிற்க. புத்தன் முதலாய பல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுலுப்பு பட்டு நிற்க. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் நாடாமோ. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் நாடாமோ. அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் நாடாமோ.
புத்தன் முதலாய புல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுலுப்பு பட்டு நிற்க, சித்தம் சிவமாக்கிச் செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள்நோக்கம் ஆடாமோ. அத்தன் கருணையினால் தோள்நோக்கம் ஆடாமோ. தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தனைத் தாளிரண்டும். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தனைத் தாளிரண்டும். சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தோழ. சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தோழ. பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தனைத் தாளிரண்டும். சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தோழ. பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர். மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர். வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள்நோக்கம். ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பேரில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என்னூடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து என்னூடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணூதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் கண்ணூதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் என் ஈலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மீசை மால் பலர் மாண்டனர் கான் தோல் நோக்கம். என் நீலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மீசை மால் பலர் மாண்டனர் கான் தோல் நோக்கம். மண்மீசை மால் பலர் மாண்டனர் கான் தோல் நோக்கம். என் மூடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணோதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் என் நீலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மீசை மால் பலர் மாண்டனர் கான் தோல் நோக்கம். மண்மீசை மா பலர் மாண்டனர் கான் தோல் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினுள் பூக்குறைய பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம் கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே.
தம்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. பங்கயம் ஆயிரம் பூவினோள் பூக்குறைய தம்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க் அருளியவாறு. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க் அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ? எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ? பங்கயம் ஆயிரம் பூவினோர் பூக்குறைய தம்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க் அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ? எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ? காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன். காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன். நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரியை. நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரியை. சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும். சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ? தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ? காமன் உடல் உயிர் காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரியை. சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ? தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ? பிரம்மன் அரி என்று இருவர் தம் பேதமையால். பிரம்மன் அரி என்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்ற அவர்கள் பதை பொடுங்க.
பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதை போடுங்க. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. பரமாகி நின்றவா தோள் நோக்கம் மாடாமோ. பரமம் ஆகி நின்றவா தோள் நோக்கம் மாடாமோ. பிரம்மன் அரி என்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதை போடுங்க. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் மாடாமோ. பரமாகி நின்றவா தோள் நோக்கம் மாடாமோ. ஏழை தொழும்பனின் எத்தனையோ காலமெல்லாம். ஏழை தொழும்பனின் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாந்த நன்மணி வந்தென் பிறவி. ஊழி முதல் சிந்தாந்த நன்மணி வந்தென் என் பிறவி. தாழை பறித்தவா தோள் நோக்கம் மாடாமோ. தாழை பறித்தவா தோள் நோக்கம் மாடாமோ. ஏழை தொழும்பனின் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாந்த நன்மணி வந்தென் பிறவி. தாழை பறித்தவா தோள் நோக்கம் நாடாமோ. தாழை பறித்தவா தோள் நோக்கம் மாடாமோ. உரை மாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகலும்.
உரைமாண்ட உள்ஒளி உத்தமன் வந்து உளம் புகலும். கரைமாண்ட காம பெருங்கடலை கடைத்தலுமே. கரைமாண்ட காம பெருங்கடலை கடைத்தலுமே. இரைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட. இரைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட. துரைமாண்ட வாபாடி தோநோக்கம் ஆடாமோ. துரைமாண்ட வாபாடி தோநோக்கம் ஆடாமோ. உரைமாண்ட உள்ஒளி உத்தமன் வந்து உளம் புகலும். கரைமாண்ட காம பெருங்கடலை கடைத்தலுமே. இரைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட. துரைமாண்ட வாபாடி தோநோக்கம் ஆடாமோ. துரைமாண்ட வாபாடி தோநோக்கம் ஆடாமோ. துரைமாண்ட வாபாடி தோநோக்கம் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம்.